உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது அப்படின்றாங்க. இந்த இயேசு எப்பேற்பட்டவர்? அவரை நம்பி வாழ்க்கையை கொடுத்துட்டேனே, அவரையே நான் தொழுதுட்டு இருக்கேனே, நல்லா வச்சுப்பாரா? என் முடிவு எப்படி இருக்கும்? என் வாழ்க்கையை நல்லா படியாக கொண்டு போவாரா? எத்தனை பேர் அப்படி கேட்டுட்டு இருக்கீங்க? தேவனை இது நல்லபடியாக முடிச்சு தருவாரா? எத்தனை பேர் அப்படி கேட்டுட்டு இருக்கீங்க? ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போனால் என்ன பண்ணுவோம்? இந்த ஹோட்டலில் சாப்பாடு நல்லா இருக்குமா? முடிஞ்ச அளவு யாரெல்லாம் அதில் சாப்பிட்டாங்களோ போய் கேட்போம். இல்லைன்னா கூகுள் ரிவ்யூவில் போய் நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். ஓகே, பரவாயில்ல, போகலாம், இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம். கரெக்டாங்க. இந்த ஸ்கூலில் போய் நம்ம குழந்தைய சேர்க்கணுன்னா கூட ஒரு 10 பேர்கிட்ட விசாரிச்சு தான் போவோம். இல்லைன்னா கூகுள் ரிவ்யூ பார்ப்போம். இப்போ இயேசுவை நம்பி நம்ம வாழ்க்கையை ஒப்படைச்சிருக்கோம்ல, இயேசு நல்லா தான் வச்சு பாருங்க. 140 வயது வரைக்கும் செழிப்பா வாழ்ந்த யோபு என்ன சொல்றாங்கன்னா, பைபிள்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. என்ன ரிவ்யூ கொடுத்துருக்காங்கன்னா, யோபு 48, யோபு 4:8, உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். ஆரம்பம் வேணா எப்படி வேணா இருக்கலாம், ஆனா முடிவு வந்து பூர்ணமா இருக்கும்னு சொல்ல, சம்பூர்ணமா இருக்கும். உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும். அதனால பயப்படாதீங்க, ஆரம்பத்தை பார்த்து பயப்படாதீங்க. சம்பூர்ணமா வச்சுப்பாரு, நல்லா வச்சுப்பாரு, கைவிட மாட்டாரு, என்னைக்குமே கைவிட மாட்டாரு. அவர் சம்பூர்ணமா வச்சுப்பாரு, செழிப்பா வச்சுப்பாரு. அவரை நம்பலாம். அவரை நம்பி, இயேசுவை நம்பி உங்க வாழ்க்கையை நீங்க கொடுக்கலாம், அவரை நம்பி நீங்க வாழலாம் என்று யோபு என்ற அனுபவசாலி, மிகவும் பக்திமான் பைபிள்ல ரிவ்யூ கொடுத்திருக்காரு இயேசுவை பத்தி. நீங்க தைரியமா இருங்க. அதே மாதிரி சங்கீதம் 37:37 அந்த சங்கீதத்தை எழுதியவர் என்ன சொல்றாரு பாருங்களேன். நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். யாரோ ஒருத்தரை, ஒரு நல்ல செம்மையானவர்களை, பரிசுத்தமான ஒருத்தரை நீங்க பார்த்துட்டே இருங்களேன். ரொம்ப பக்தி உள்ளவர், உங்க கண்ணு முன்னாடி ரொம்ப பக்தியா இருக்காங்க, அந்த குடும்பத்தையோ அந்த நபரையோ பார்த்துட்டே இருங்களேன். அவங்க வாழ்க்கை எப்படி போகுதுன்னு பாருங்களேன். முடிவு எப்படி இருக்கும்? அவங்களுக்கு சமாதானம் தான் அப்படின்னு சங்கீதம் 37:37 அவங்க நம்மளுக்கு இயேசுவை எப்படி நம்புங்க, நீங்க இப்படிலாம் நம்பலாம், இயேசுவை தைரியமா நம்பலாம், உங்க வாழ்க்கைக்கு அவர் நல்ல முடிவு தான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க உங்க சர்ச் பாஸ்டரை பாருங்க, அவரை தேவன் எப்படி வச்சிருக்காருன்னு பாருங்க. ஓகேங்களா? உங்க அம்மா அப்பா இயேசுவுக்குள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கைய பாருங்க.
ஓகேங்களாங்க? யாரையாவது ஒரு பரிசுத்தவானுடைய வாழ்க்கையை வச்சு பாருங்க, இயேசு எப்படி வச்சுக்கிட்டாரு அவங்கள அப்படின்னு பாருங்க. இயேசு ஒரு நாள் கைவிட மாட்டாரு. உங்க முடிவு எப்படி இருக்கும்? சம்பூர்ணமாக தான் இருக்கும். உங்களை வந்து நல்லா வச்சுப்பாரு. வேணா ஆரம்பம், யோபு சொல்றாங்களே, ஆரம்பம் வேணா அற்பமா இருக்கலாம், ரொம்ப மோசமா இருக்கலாம், ஆனா முடிவு சம்பூர்ணமாய் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால கவலைப்படாதீங்க. தேவன் நல்லபடியான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பார், சம்பூர்ண முடிவை கொடுப்பார், சம்பூர்ணமாய் வச்சுப்பாரு. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க பயமா இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஐயோ, என் வாழ்க்கையோடைய முடிவு எப்படி இருக்கும்? இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு எப்படி இருக்கும்? தேவன் எல்லாத்தையும் முடிச்சு தருவாரா? இப்படியே தான் நான் இருப்பேனா அப்படின்னு கவலைப்படுறாங்க. பா, இயேசுவை நம்பி இருக்கிறவங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. நீங்க நல்லா வச்சுப்பீங்க. யோபு அப்படிதான் சொல்லியிருக்காங்க. சம்பூர்ணமா இருக்கும் முடிவு என்பது, சம்பூர்ணமா இருக்கும் முடிவு, சமாதானமா இருக்கும். அப்பா நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக பா. நன்றி அப்பா. சாமி உமக்கு நன்றி அப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல போட்டுருவீங்க. அந்த நரகத்துக்கு நாங்க போக ரெடி இல்லைப்பா. ஆனா நீங்க புடிச்சு தள்ளிடுவீங்க நாங்க பாவிகளா இருந்தா. பா, பாவத்தை கழுவுங்கப்பா, பூமியிலே கழுவுங்க. நாங்க ரெடி, நீங்க கழுவுங்க. பரிசுத்தப்படுத்துங்கப்பா, உங்க ரத்தத்தை கொண்டு கழுவுங்க. சுத்தப்படுத்தி புதிய பூமிக்குள்ள விடுங்க எங்களை. அதுக்கு தான்ப்பா நாங்கள் உங்களை வணங்கிட்டு இருக்கோம் பா. நன்றி பா. எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி மனித இனத்துக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்று மறுரூபமாகி உங்களை பார்க்க நாங்கள் மத்திய வானத்துக்கு வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாது. பரிசுத்த குறைச்சல் இருந்தால் விட்டுட்டு போயிடுவீங்களாமே பா. வேண்டாம்ப்பா, எங்களை கூட்டிகிட்டு போயிடுங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்களாமே பா. அந்த காலகட்டத்தில் 1000 வருடம் பூமியில் தங்குவீங்க. தங்கியிருந்து ஆட்சி செய்வீங்க. உங்கள் ஆட்சியை பார்க்க எங்களுக்கும் ஆசையாக இருக்குது பா. எல்லாருடைய ஆட்சியும் பார்த்துட்டோம். உங்கள் ஆட்சி எப்படி இருக்கும்பா, அதை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். வைராக்கியமாக அந்த டைமில் வந்து நாங்கள் நிற்கவும் படி உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.